இது வந்து ஒரு சாதாரண நிகழ்ச்சி கிடையாது. அஹ் பட்டம் பெறுறது பெரிய விஷயம், டாக்டரேட் பட்டம் பெறுறது அதை விட பெரிய விஷயம். இது ரெண்டையும் ஒரு உலமா பெறுறது அதை விட ஒரு பெரிய விஷயம். சயின்ஸ் கடல், அதை விட ஒரு பெரிய கடல் இஸ்லாம். இது ரெண்டையுமே ரிசர்ச் பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய ஒரு ஒரு பொறுமை இருக்கணும், எவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்கணும். இதை வந்து ஒரு முன்னோடியாக எடுத்து நம்மள்ட்ட இந்த மாதிரி இருக்கக்கூடிய பல உலமாக்களுக்கு நம்மளால் முடிஞ்ச வரையும் அந்த உதவியை செஞ்சு அவங்கள அடுத்த நிலைமைக்கு அந்த பயிற்சிக்கு இல்லை கல்வி எப்படி ஏற்று கொடுக்கணும்னு சொல்லி அதை நம்ம பார்க்கணும். ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வந்திருக்கும் அனைத்து சமுதாய தலைவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தாமதமாக வந்ததுக்கு மன்னிக்கவும். இதுக்கு முன்னாடி இன்னொரு ப்ரோக்ராம் இருந்தாலும் அங்கேருந்து வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பட் எப்படியா இருந்தாலும் வந்துடுவோங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு. ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு இன்னைக்கு ஒரு பெரிய தொடர்பு என்னென்னா, இந்த வாரம் வந்து மனிதவள அமைச்சு வந்து ஹெச்ஆர்டி காப் தலைமையில் வந்து நாடு தழுவிய பயிற்சி வாரம்ங்கிற ஒரு ஒரு திட்டத்தை ஆரம்பித்து அது இந்த வாரம் தான் ஓடிட்டுருக்கு. நேஷ்னல் ட்ரைனிங் வீக்னு சொல்லுவாங்க. அது வந்து முக்கியமாக இந்த ட்ரைனிங் வீக்கில் வந்து படிப்பை சார்ந்த ஊக்கத்தை கொடுத்து பயிற்சியோட இம்பார்ட்டன்ஸை வந்து சமுதாயத்துக்கு தெரிவிக்கிறது தான் இன்றைய வாரத்தோட முக்கியத்துவம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம உஸ்தாஸ் வந்து டாக்டரேட் எடுத்திருக்காங்க. அது சரியாக அவரோடக்கு அவரோட சிறப்பு நிற்கக்கூடிய நிகழ்ச்சி வந்து இன்றைக்கி இந்த வாரத்தில் அமைஞ்சது எங்களுக்கு இன்னும் ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. தெரிஞ்சிருந்தால் நாங்களே ஹெச்ஆர்டி காப்னு சொல்லி இந்த ப்ரோக்ராமை வந்து national training week, part of national training week ஆக்கியிருப்போம். But anyway இதை வந்து இதை வந்து இந்த அண்ணன் சிராஜன், டாக்டர் சிராஜன் அப்புறம் மிச்ச எல்லா என்ஜிஓஸும் சேர்ந்து இதை நடத்துறது வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை நடத்த ரொம்ப சந்தோஷம். இதில் வந்து அண்ணன் அண்ணன் கால் பண்ண அண்ணன் வந்து நாங்கள் சொல்லியிருந்தாங்க பேங்காக்லன்னு சொன்ன மாதிரி இது வந்து ஒரு சாதாரண நிகழ்ச்சி கிடையாது. பட்டம் பெறுறது பெரிய விஷயம், டாக்டரேட் பட்டம் பெறுறது அதை விட பெரிய விஷயம். இது ரெண்டையும் ஒரு உலமா பெறுறது அதை விட ஒரு பெரிய விஷயம். ஸோ நமக்கு வந்து ஒரு உலமா, ஒரு பொக்கிஷம். அவர் Malaysia வில் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் காலக்கிட்ட இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி பல பள்ளிவாசல்ல இருந்து இன்றைக்கி வந்து இந்தியன் முஸ்லீமை வந்து ஒரு ஐடென்டிட்டியாக சொல்லக்கூடிய மஸ்ஜித் இந்தியா பள்ளிவாசலில் தலைமை இமாமா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஒரு பட்டம், அதுவும் வந்து அவங்களோட பட்டம் பார்த்தீங்கன்னாக்க சயின்ஸ் அண்ட் இஸ்லாம்ங்கிற வந்து தலைப்பில் வந்து அந்த ரிசர்ச் பண்ணி இந்த டாக்டரேட் எடுத்திருக்காங்க. இஸ்லாம் பெரிய கடல், சயின்ஸ் கடல், அதை விட ஒரு பெரிய கடல் இஸ்லாம். இது ரெண்டையுமே ரிசர்ச் பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய ஒரு ஒரு பொறுமை இருக்கணும், எவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்கணும். பிஹெச்டி படிக்கிறதுங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். நம்மளும் நானும் படிக்கல, ஆனால் படித்தவங்களுக்கு அதை பற்றி தெரியும். அது வந்து பெரிய ஒரு கடல் மாதிரி, பொறுமை அதிகம். அல்லாஹ் வந்து அந்த உலமாக்கு வந்து அந்த பொறுமையை கொடுத்ததுனால சயின்ஸையும் இஸ்லாத்தையும் ரெண்டுமே அவர் அந்த பிஹெச்டி ரிசர்ச்சில் பண்ணது வந்து அவருக்கு மட்டும் இது பெருமை இல்லை, நம்ம இந்திய முஸ்லீமுக்கும் பெருமை. முக்கியமாக இன்றைக்கு அவரை தலைமை இமாமா வச்சிருக்கக்கூடிய மஸ்ஜித் இந்தியாவுக்கு அதை விட ஒரு பெருமை.
இதை வந்து ஒரு முன்னோடியாக எடுத்து நம்மள்ட்ட இந்த மாதிரி இருக்கக்கூடிய பல உலமாக்களுக்கு நம்மளால் முடிஞ்ச வரையும் அந்த உதவியை செஞ்சு அவங்கள அடுத்த நிலைமைக்கு அந்த பயிற்சிக்கு இல்லை கல்வி எப்படி ஏற்று கொடுக்குன்னு சொல்லி அதை நம்ம பார்க்கணும். இன்னைக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் நம்ம பார்க்குறோம். என்ன பிரச்சனைனாக்கா உலமாக்கள் பிரச்சனை, பள்ளிவாசல் பிரச்சனை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சமுதாயம் இந்த காலகட்டத்தில் ஒரு இமாம் நல்லா படிச்சுட்டு வந்தாங்கன்னா இது நம்ம சமுதாயத்தை அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஷேக் ஹாஃபிஸ் அவங்களுக்கும் தெரியும், சாதாரணமாக உலமாவாக இருக்கிறது வந்து ஒன்றும் சாதிக்க முடியாது. இன்னைக்கு வந்து எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் இருக்க காம்படிட்டிவ் மாதிரி உலமா இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியிலையும் நிறைய காம்படிட்டிவ் வந்து நிறைய உலமாக்கள் வராங்க, நிறையா பயிற்சிகள் நடக்கிறது. ஆனால் உங்களுடைய தனி தனிப்பட்டு விளங்கக்கூடிய ஒரு இமாமா இருக்கணும்னாக்கா அதுக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸ்ட்ரா எஃபர்ட்ஸ். அந்த உஸ்தாத் டத்தோ ஹாஜி ஜமருல் கான் சொன்னாங்க, அவர் அந்த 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 சுறாவில் இருக்கிறப்ப அந்த பள்ளிவாசலில் இருக்கிறப்ப தனிப்பட்ட முயற்சி எடுத்து நிறைய கிளாஸ் சொல்லி கொடுக்கறது, நிறைய ஹதீஸ் சொல்லி கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய ஈடுபாடு பட்டதுனால தான் இன்னைக்கு அவங்களால இந்த நிலைமைக்கு வர முடிஞ்சிருக்கு. இது வந்து அவருக்கு மட்டும் ஒரு எக்ஸாம்பிள் இல்லாமல் நமக்கு ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்ததுக்கு பெரிய சந்தோஷம் தெரிவித்துக் கொள்கிறேன். இது மாதிரி அண்ணன் சொல்லியிருந்தாங்க, டத்தோ கொஞ்சம் முன்னாடி யார் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி இன்னொரு இமாமுக்கு பிஹெச்டி கிடைச்சிருக்கு, நம்ம அவங்களுக்கு ஒரு வா விழா விழா வைக்கிறோம்னு சொல்லி வருத்தப்பட்டிருப்பாங்க. இவங்க வந்து இந்தியன் முஸ்லீம் இன்ஜினியராக இருக்க நம்ம பண்ணுறோம்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோம். ஆக்சுவலி பிஹெச்டி யார் வாங்கினாலும் இந்த மாதிரி ஒரு இது ஒரு நிகழ்ச்சி கொடுக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. நமக்கு இவங்க தெரிஞ்சதுனால இந்த நிகழ்ச்சி நம்ம பண்ணோம். இதே மாதிரி எல்லா பிஹெச்டி பண்ணுறவங்களுக்கும் எல்லா டிகிரி மாஸ்டர்ஸ் பண்ணுறவங்களுக்கும் நம்ம சமுதாயத்தை அந்த ஊக்கத்தை கொடுத்தோம்னா நம்ம சமுதாயம் இன்னும் கல்வியில் மேம்பட்டு வரங்கும். கல்வியால் மட்டும்தான் நம்ம சமுதாயத்தை மாற்ற முடியும், அதுதான் உறுதி. எவ்வளோதான் பணம் பொக்கிஷம் இருந்தாலும் நம்மளோட சேர்ந்து செய்யக்கூடிய போகக்கூடிய ஒரே ஒரு இலக்கு வந்து கல்வி மட்டும்தான். இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த எம்எம்ஐசி மற்றும் யாசன் உபைடி, எஸ்எம்எஸ் டீன், சைட் பிஸ்ட்ரோ, சிம்ஸ் குடும்பத்தின் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பில்லாஹி தௌஃபீக் வல் ஹிதாயா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.